சீமானுக்கு ஆதரவாக பேசி திராவிட ஊடகங்களுக்கு செருப்படி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் சேலத்தில் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காங்க. எப்பவும் போல் ஊடகங்களுக்குன்னு சொல்ல கேள்விகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, மக்களுக்கான அவர்களது வழிகளுக்கான போராட்டங்களுக்கான தீர்வு முறைக்கான கேள்விகளை முன்வைக்கணும். ஏன்னா ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவிடம் முன்வைக்கும்போது மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அன்றாடம் களத்திலிருந்து நீங்கள் பார்க்கும்போது உணர்வது என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கணும். அது சம்மந்தமாக கேள்வியை கேட்குறத விட்டுட்டு எப்படியாவது சீமானை வந்து இழிவுபடுத்திடணும், இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் ஏதாவது ஒரு வார்த்தை அதை பற்றி பேச விரும்பலை, இல்லை seeman இப்படி செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டா போதும், சீமானை இழுத்து போட்டு ஏதாவது ஒரு அசிங்கப்படுத்தி விட்டுருவோம் அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிகிற அத்தனை திராவிட ஊடகங்களுக்கும் ஒரு செருப்படி கொடுக்குற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வந்து சீமானை பற்றி கேட்க ஆரம்பிக்கும் போது இந்த நிகழ்வை பற்றி என்னும்போது இல்லை இல்லை அதை பற்றி பேசக்கூடாது, தனிப்பட்ட நிகழ்வுங்க, அதை எப்படி பேசுவது, நான் ஒரு கட்சியுடைய தலைவராக நான் இங்கே இருக்க மாதிரி அவர் ஒரு கட்சியின் தலைவர், அதை வந்து நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வந்து அவர் ஏற்கனவே சொல்கிறாரு என்னை போட்டு அசிங்கப்படுத்துகிறாங்கன்ட்டு, அதையே நீங்கள் போட்டு போட்டு இன்னும் போடணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ மோசமான விஷயம். ஊடகங்களாக இருக்கீங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மக்களுக்கு தேவையானது மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான கேள்விகளை முன்வைத்து அதை நோக்கி நீங்கள் போகணும். இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு ஏதோ ஒன்று கொஞ்சம் இந்த மாதிரி காட்டுறதெல்லாம் இதுவாக இருக்குங்கிறதால ஒருத்தரை போட்டு அசிங்கப்படுத்துறது நியாயமாங்கிற மாதிரி ஒரு செருப்படி பதிலை கொடுத்துருந்தாரு. சன் நியூஸ் ஊடகம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, கேள்வியை கேட்டுட்டு மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி அப்படியே முழிச்சுக்கிட்டு அடங்கி போயிட்டாங்க. அதன் பிறகு அதை பற்றி பேசாமல் கடந்து போயிட்டு மக்களுக்கு தேவையான விடயங்களில் எந்தெந்த இடத்துல ஊழல் செஞ்சுருக்காங்க, இன்னும் நடக்கக்கூடிய அநியாயங்கள் என்ன அப்படிங்கிறத பேசுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து துப்புற அளவிற்கு அங்கே ஒரு ஊடகம் இருந்திருக்குன்னா அது எந்த ஊடகம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொன்னது தான். சன் நியூஸ்காரங்களுக்கு வேறு வேலை இல்லை, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீமானை பேசலாம்னு சொல்லிட்டு செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ திராவிடம் இருக்கக்கூடிய அந்த கட்சியிலேருந்து ஒரு செருப்படி வாங்கியிருக்கிறது மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், அரசியல் நாகரிகத்தை அவர் கடைபிடித்ததால்.